பிருந்தாக்கா கிட்ட வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்னைக்குமே நான் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கிற வரைக்கும் ஒரு பதட்டத்தோட இருப்பேன். அது எவ்வளோ எத்தனை சாங் பண்ணாலும் அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சு ஓகே சூப்பராக வந்துருச்சுல அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சாங்குள்ளேயே போவோம்.
ம்.
அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கிற வரைக்கும் எப்படி வரப்போகுது, எப்படி வரப்போகுது, எப்படி வரப்போகுதுன்னு ஒரு பதட்டத்தோடயே இருப்போம். அது நான் கத்துக்கிட்டது வந்து பிருந்தாக்கா கிட்ட.
சூப்பர்.
ஸோ என்டர் the team வந்துட்டு 7 o'clock கால் ஷீட்னா டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் 7:30 8க்கு வருவாங்க, டெக்னீஷியன்ஸ்லாம் 7க்கு போயிடணும், டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு 8க்கு வருவாங்க, ஷார்ட் சொல்லுவாங்க, இது இருக்கும். ஆனால் எங்கள் அக்கா மட்டும், எங்கள் பிருந்தாக்கா மட்டும் 7 o'clock கால் ஷீட்னா 5:30க்குலாம் செட்டில் போய் உட்காந்து இருட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க,
ம்.
ஆ.
எந்த பக்கத்துல வந்து கேமரா வச்சா டிஃப்ரெண்டா இருக்கும்
ஆ.
ஆ.
எங்க. ஏன்னா அந்த செட்டு தனியா இருக்கும்போது நமக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ம்.
கும்பல் வந்ததுக்கு அப்புறம் அந்த செட்டு வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அக்கா மட்டும் காலையில போய் உட்காந்துப்பாங்க, நாங்களும் வந்துட்டு காலையில போய் உட்காரணும் அக்கா கூட.
<laughs>
அவங்க வந்தனால நீங்களும் வரணும்.
ஆமா, அஃப்கோர்ஸ் நாங்க அசிஸ்டன்ஸ் இல்லையா.
ஓகே.
ஸோ அந்த ஒரு டெடிகேஷன் அக்கா கிட்ட எங்கேயுமே இது வரைக்கும் அவங்க வந்துட்டு நான் ரிலாக்ஸா இருக்கலாம், அந்த ஷார்ட் தானே நீ எடுத்துருடி, நான் கொஞ்சம் அப்படியே அந்த சோம்பேறித்தனம். அவங்க சம்டைம்ஸ் அவங்க கால் ஒரு வாட்டி ஃப்ராக்சர் ஆச்சு, அப்போ கூட நாங்கள் ஒர்க் பண்ணோம். அந்த காலை தூக்கி அப்படி மேலே வச்சுக்கிட்டு ஒரு ஷாட்டு கூட எங்களை அலோவ் பண்ணல.
ம்.
ஐ மீன் அலோவ் பண்ணலன்னா சில நம்ம சொல்லுவோம், நீ எடுத்துருப்ப அசிஸ்டன்ஸ் சொல்லுவோம்.
ம்.
அந்த காம்ப்ரமைஸே இல்ல.
அக்கா காம்ப்ரமைஸே கிடையாது, அவ்வளோ சின்சியர். அது என்ன வழியா இருக்கட்டும், என்ன இதுவாக இருக்கட்டும், பேக்கப் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த வழியே தெரியும் பிருந்தாக்காக்கு மட்டும்.
ம்.